பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட நான் உன்னோடு இருப்பேன் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். நிறைய சூழ்நிலையில் இந்த உலகத்தில் யாரானா நம்ம கூட இருக்க மாட்டாங்களா? நம்மளுடைய கடினமான ஒரு சூழ்நிலையில் யாருன்னா நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களா, இருக்க மாட்டாங்களா, இல்லை நம்மளுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்களா, இல்லை நம்மளுக்கு தேறுதலாக இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்பதுண்டு. ஆனால் அப்பேற்பட்டதான ஒரு கடினமான சூழ்நிலையில் சில பேர் நமக்கு கூட இருக்கலாம், உதவலாம், தேறுதலாக இருக்கலாம், ஆறுதலாக இருக்கலாம். ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் அவர்களால் இருக்க முடியாது. ஆனால் எல்லா சூழ்நிலையிலும், எல்லா நேரங்களிலும், எல்லா காலகட்டத்திலும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நம்ம இந்த நாளிலே அந்த விசுவாசத்தோடு நாம் கடந்து செல்லலாம். வாசிங்கள் ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில், கடைசியாக சகோதரரே, சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோடு கூட இருப்பார். அப்போது இன்றைக்கு நம்ம இருக்க வேண்டியதான ஒரு சூழ்நிலை, சந்தோஷமாக இருக்கணும், நல்ல சீர் பொருந்தணும், ஆறுதல் அடையணும், ஏக சிந்தையாக இருக்கணும், சமாதானமாக இருக்கணும். அப்போது தேவன் நம்மோடு கூட இருப்பார் என்கிறதான ஆலோசனை இங்கே நாம் பார்க்கிறோம். அப்போது இன்றைக்கு மனிதனானவன் இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது அவன் சந்தோஷமாக இருக்கக்கூடியதான ஒரு சூழலானது எப்பொழுதுமே இருக்காது. சிறு வயதிலிருந்து அவன் என்ன பண்ணுறான், ஸ்கூல் படிக்கிறான். அந்த பள்ளி படு பருவத்தின் பொழுது அவனுக்கு இருக்கிறதான கஷ்டங்கள், படிக்கணுமே என்கிறதான ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை அவனுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வா வாலிப பருவத்தில் அவன் காலேஜுக்கு போக சொல்ல அங்கேயும் அந்த கல்வியானது என்ன பண்ணுது, கடினமாகத்தான் இருக்கிறது. வேலைக்கு போகும்போது ஏதோ ஒரு வேலை கிடைக்க சொல்ல அந்த வேலை நிமித்தமாக வருகிறதான மன அழுத்தங்கள் மற்றும் வேலை பளு மற்றும் இருக்கிறதான ஒரு சூழ்நிலை, உயர முடியாத சூழ்நிலையானது அவனை அழு அழுத்துகிறதா இருக்கிறது. அதே மாதிரி ஒரு குடும்பம், ஒரு திருமணம் என்று கடந்துவிட்ட பிறகாலே அவனுக்கு இருக்கிறதானே ஒரு சூழ்நிலையானது எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும், அவன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், இல்லை குழந்தையாக இருந்தாலும், இல்லை பள்ளி படுக்க படிக்கிறதான சிறுவன் சிறுமியாக இருந்தாலும், வயதானவர்களாக இருந்தாலும், அவர்களுக்கு எல்லா இந்த உலக உறவுகளை தாண்டி ஒரு உறவு என்பது, ஒரு ஆறுதல் என்பது, ஒரு மன நிம்மதி என்பது தேவைப்படுகிறது. அதை தான் தேவன் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்போது நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை உணர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், நற்சீர் பொருந்தணும், ஆறுதல் அடையணும், ஏக சிந்தையாக இருக்கணும், சமாதானமாக இருக்கணும். இந்த உணர்வோடு நம்ம கடந்து செல்லும் பொழுது தேவன் நம்மை என்ன பண்ணுவார், அவர் அன்போடு ஆசீர்வாதத்தோடு நம்மை வழிநடத்துவார்.
எல்லா சூழ்நிலையிலும் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர வேண்டும். வேதத்தில் நான் பார்க்கும்பொழுது அநேக தேவ மனிதர்களோடு தேவன் என்ன பண்ணுவார், அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு வேண்டியதானே ஒரு சமாதானத்தை, ஒரு ஆறுதலை, ஒரு வழிநடத்தலை தேவன் கொடுக்கிறார். நாம் வேதத்தில் பார்ப்போம். யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தில், நீ அவனோடு பேசி அவன் வாயில் வார்த்தைகளை போடு, நான் உன் வாயிலும் அவன் வாயிலும் இருந்து நீங்கள் செய்ய வேண்டியதை உங்களுக்கு உணர்த்துவேன். இங்கே மோசேக்கு தேவன் கொடுக்கிறதான வழிநடத்தல். அப்போது இங்கே மோசேக்கு தேவன் என்ன பண்ணுறாருன்னா, நீ என்ன பண்ணு, ஆரோன் அந்த அவன் வாயில் வார்த்தைகளை போடு, நான் உன் வாயிலும் அவன் வாயிலும் இருந்து நீங்கள் செய்ய வேண்டியதை உணர்த்துவேன். இன்றைக்கு கூட நம்ம நிறைய சூழ்நிலையில் கலங்கி தவிக்கிறோம். என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, என்ன பேசுறது அப்படின்னு சொல்லி கலங்கி தவிக்கும் பொழுது தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. அவர் நம்மை வழிநடத்துகிறார் என்பதை மறந்து விடக்கூடாது. அது மாத்திரமல்லாமல் அவர் எப்பொழுதுமே நம்மோடு கூட இருக்கிறார். வேதத்தில் நாம் பார்க்கிறோம், யோவான் பதினாலு ஒன்றில் நாம் பார்க்கிறோம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள்னு சொல்கிறார். இங்கே ஆண்டவராகிய இயேசுவானவருடைய சிஷ்யர்களை பார்த்து சொல்கிறார். அவர் திரும்பவும் அவர் அந்த பரலோகத்துக்கு போக போகிறார். அந்த சூழ்நிலையில் இந்த உலகத்தை விட்டு அவர் போகிறதான அந்த சூழ்நிலையில் அவருடைய சீஷர்களுக்கு தேவையான ஆறுதலை அங்கே சொல்கிறார். எல்லாமே புதுசாகுது, நான் என்ன பண்ண போகிறேன், நான் சிலுவையில் மரிக்க போகிறேன், அதன் பிறகால இந்த உலகத்தில் என்னால் இருக்க முடியாது, நான் பரமேறி போயிடுவேன் என்கிறதான ஒரு சூழ்நிலையை அந்த சிஷ்யர்களுக்கு அழகாக அங்கே ஆண்டவராகிய இயேசுவானவர் புரிய வைக்கிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக அப்படின்னா அவர் போயிட்டார்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதனால் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்க, என்னிடத்தில் விசுவாசமாக இருங்கன்னு சொல்கிறார். அப்போ இன்றைக்கி நம்முடைய விசுவாசமானது எப்படியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தேவனிடத்திலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னதான அந்த வார்த்தையின் மூலமாக வருகிறதான அந்த விசுவாசத்திலும் நம்ம என்ன பண்ணோம், நிலைத்திருக்க வேண்டும். அப்போது கிறிஸ்து நம்மளை என்ன பண்ணார், விட்டுட மாட்டார். அதே யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். எப்படி போயிட்டா வர முடியும்? எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியம். நீங்கள் ஆண்டவராக இயேசுவானவர், நான் உங்களை திக்கற்றவர்களாக விட விடேன், உங்களிடத்தில் வருவேன் அப்படின்றார். போகிறன்றாரு, திரும்பி வரன்றாரு, இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அப்போது எப்படி வருவார் என்கிறதான ஒரு வழிநடத்தலானது அங்கே மிகவும் திட்டம் தெளிவுமாக இங்கே ஆண்டவராக இயேசுவானவர் சொல்கிறார். யோவான் பதினாலு இருபத்தாறு இருபத்தேழு நாம் பார்க்கிறோம்.
என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அப்போ இன்றைக்கு இங்கே அந்த நாட்களிலே ஆண்டவராக இயேசுவானவர் சீஷரிடத்தில் பேசும் பொழுது, நான் உங்களை திட்ட திக்கற்றவளாக விட உங்களிடத்தில் வருவேன், என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற தேற்றரவாளனே, பரிசுத்தாவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்றார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்குறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் என் சமாதானம் இருக்காது, அதனால் நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க அப்படின்னு சொல்லி அவர்களை அவர் ஆறுதல் படுத்துகிறவராகவும் அவர்களுக்கு அந்த வார்த்தையினாலே ஒரு வலுவை கொடுக்கிறவராகவும் அவர்களுக்கு பரிசுத்த ஆவி அவர் கொடுக்கிற நிச்சயத்தை அங்கே வலியுறுத்துகிறவராகவும் இருக்கிறார். அப்போ இந்த சூழ்நிலையில் அவர் சொன்னதான அந்த வார்த்தையானது அவர்களை தேற்றுகிறது. அது மாத்திரமல்லாமல் அவர் சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணி உயிர்த்தெழுந்த பிறகாலே அந்த சீஷர்களுக்கு தரிசனமாய் சொல்கிறாரு. அன்றியும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, நான்கிலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, அன்றியும் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் பொழுது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாலும் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். அப்பொழுது கூடி வந்திருந்தவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். இப்போ இங்கே யோவானில் பதினாலாம் அதிகாரத்தில் சொல்லிட்டாரு, உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன் சமாதானம், உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. பதினாலு இருபத்தாறில் சொல்ல, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்தாவி தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் நினைப்பூட்டாருன்றாரு. அதுக்கப்புறம் இவர் பரமேறி சொல்வதற்கு முன்பாக இங்கே என்ன பண்ணுறாரு, எருசலேம் விட்டு போகாதீங்க, நீங்கள் இங்கேயே தங்கிருங்க, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்க, பலன் அடைந்து எனக்கு சாட்சிகளாக இருப்பீங்க அப்படின்றார். பிரியமானவர்களே, அப்புறம் அந்த பெந்தகோஸ்து நாளிலே அங்கே பரிசுத்த ஆவியானவர் அந்த சீஷர்கள் மேலே இறங்கி என்ன பண்ணுறாரு, அவர்கள் எழுந்து பேதுரு எழுந்து நின்று பேசும்பொழுது மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுறாங்க, சபையில் சேர்க்கப்படுறாங்க. இந்த சம்பவம் நடக்குது. நம்ம இந்த நாளில் புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னென்னா, தேவன் எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு கூட இருக்கிறார். நான் தனிமையில் இருந்தாலும், வேலையில் இருந்தாலும், படிப்பில் இருந்தாலும், பிள்ளைகளாக இருந்தாலும், நாம் முதியவர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர் நமக்கு மிகப்பெரிய ஒரு சமாதானத்தை அவர் கொடுக்கிறார், ஒரு ஆறுதல் கொடுக்கிறார். நமக்கு விரோதமாக எத்தனை பேர் எழும்பி வந்தாலும் நம்ம கூட நின்று அவர் துணை நின்று அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்து நம்மை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். ஒருவேளை தாய் நம்மை மறக்கலாம், தகப்பன் நம்மை விட்டுவிடலாம், ஆனால் நம்மை இந்த உலகத்தில் படைத்ததான தேவன் அவர் முதிர் வயதில் நம்மை தூக்கி சுமக்கிறார் என்ற விதத்தில் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஏசாயா நாற்பத்தொன்னில் சொல்லப்படுகிறது, பத்தாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும் பொழுது, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி இலட்சியடைவார்கள், உன்னோடைய வழக்காடுகள் நாசமாகி ஒன்றுமில்லாமற் போவார்கள். உன்னோடைய போராடுவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடைய யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இருப்பொருளாவார்கள். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன்னை வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறேன். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். இதோ போர போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையான பற்களுமுள்ள எந்திரமாக்குவேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதற கூப்பிடுவாய், அவைகளை தூற்றுவாய். அப்பொழுது காற்று அவைகளை கொண்டு போய் சுழல் காற்று அவைகளை பறக்கடிக்கும். நீயோ கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். சிறுமையும் எளிமையானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நம்மை கைவிடாத தேவனாக இருக்கிறார். நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையான பற்களும் உள்ள எந்திரமாக்குவேன் அப்படின்றார். அப்போ இன்றைக்கு தேவன் சிறுமையும் எளிமையானவர்களுக்கு நம்ம நாக்கு தாகத்தால் வரலும் பொழுது கர்த்தராகிய தேவன் என்ன பண்ணுறாரு? நமக்கு செவி கொடுத்து நம்மளை கைவிடாதபடி நம்மை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். ஆக பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் யார் நம்மை கைவிட்டாலும், இந்த உலகத்தில் எதுவுமே நம்மளுக்கு உதவி செய்ய முடியல, எதுக்குமே எதுவுமே நம்மளுக்கு ஆதாரமாக இருக்க முடியல, எதுவுமே நம்மளுக்கு சமாதானமாக இருக்க முடியல, எல்லாம் நம்ம கைவிட்டது என்று நினைக்கும் பொழுது தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற உணவோடு நம்முடைய வாழ்வை கடந்து செல்லும் பொழுது நம்மை தேவன் சமாதானத்தினாலே ஆறுதலினால் நிரப்புவார் என்கிற அதன் விசுவாசத்தோடு இந்த நாளை கடந்து செல்வோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.